Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்க சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் பயங்கரமான ஒரு ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. எல்லாரும் ரோகிணியோட அப்பாவை பார்க்குறதுக்கு ஃபாரின் போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சித்தப்பா, அதை அவங்களோட சித்தப்பான்னு நினைக்கிறேன், அந்த கேரக்டரை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க. அப்பா வந்து இறந்துட்டதாகவும் அங்கே இருக்கிற எதிரிகளால் கொன்னுட்டாங்கன்ட்டும் அப்பாவை நினச்சி இங்கே இவங்க அழற மாதிரியும் ஒரு ட்ராமாவை ப்ளே பண்ணி விடுறாங்க, யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் அப்படின்னா, சிந்தாமணி இந்த கேரக்டர் வந்து ரீசெண்டாக சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. மீனாவோட அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ப்ராப்ளமாக வந்து சிந்தாமணி தான் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அவங்க இங்கே வந்து நம்மளோட மீனாவோட மாமியாரை வந்து மீட் பண்ணுறாங்க. என்ன காரணமாக இருக்கும்? மீனாவை வந்து பிஸ்னஸில் அழிக்கிறதுக்காக, அவளை வந்து வேலைக்கே போக விடாமல் பண்ணுறதுக்காக. விஜயாக்கு ஏற்கனவே வந்து மீனாவை பிடிக்காது. இதில் சிந்தாமணியோட கூட்டணி, அவங்களோட டான்ஸ் கிளாஸ்லேயே வந்து மீட் பண்ணியிருக்காங்க சிந்தாமணி. எனக்கு தெரிஞ்சு மீனாவுக்கும் மாமியாருக்கும் ஆகாதுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சிந்தாமணி வந்து மீட் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்கமிங் ஒரு ஃபயரான எபிசோடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த உண்மையெல்லாம் நம்ம முத்துவுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா வேறு லெவலில் ஃபயராக இருக்கும். அதே மாதிரி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து 3 மருமகள்களும் சேர்ந்து ஒன்றா ரீல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க.